ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. கலியுக வரதன் கந்த பெருமான், கலியுகத்தில் வாழக்கூடிய தெய்வம், இந்த யுகத்தில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய தெய்வம் அப்படின்னாவே முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை கூப்பிட்டா கூப்பிட்ட உடனே ஓடோடி வருவாருங்க. நம்ம இதை கண்கூட உணர முடியும். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நம்ம அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டி வழிபாடு செய்கிறப்ப அந்த பிரச்சனைக்கு உதவி செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் சொல்லுவாங்க, செல்வக்குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க, குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க, குமார் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய நாமங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்பவே நமக்கு தெரியும் முருகனுடைய அருளால் தான் நமக்கு இந்த பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு. முருகப்பெருமான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியதுங்க. இந்த கலியுகத்தில் ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அண்ணனான விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் இவங்க ரெண்டு பேர்த்த நம்ம எப்படி கும்பிட்டாலும் எந்த முறையில் கும்பிட்டாலும் போகிற போக்கில் ஒரு கும்பிட போட்டு போனாலும் நமக்கு அருள் புரிவாங்க. நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருப்போம், திரும்பி நின்று முருகா விநாயகா அப்படின்ட்டு போனாலே நமக்கு அருளையும் அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் தாங்க. ஏன்னா ரொம்ப எளிமையாக கும்பிடக்கூடிய தெய்வங்கள் இவங்க ரெண்டு பேரும். கலியுக வரதனான கந்த பெருமானை கந்தசஷ்டி கவசம் சொல்லி வழிபாடு செய்தால் நம்ம நினச்சது நடக்குங்க. நம்ம சொன்னது பலிக்கும். ஒருத்தங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னால் அது பலிக்கும். சொல்வதெல்லாம் பலிதமாகும், நினைப்பதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கொடுக்கும். அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னா கந்தசஷ்டி கவச பாராயணம். கந்தசஷ்டி கவசத்தை முறையாக பாராயணம் செய்தால் எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்தும் விடுபடலாம். கந்தசஷ்டி கவசத்தில் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குங்க. கந்தசஷ்டி கவசத்தோட சிறப்புகள் மேலோட்டமாக பார்க்கலாம். கந்தசஷ்டி கவசத்தை முறையாக பாராயணம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எனக்கு தெரிந்தவங்க ஒருத்தங்க வாடகை வீட்டில், அதாவது ரொம்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பொது கழிப்பிடம், நாலு குடும்பம் இருக்கும்னா அந்த நாலு குடும்பத்துக்கும் ஒரே கழிப்பிடம் தான். தண்ணி பிரச்சனை, கரண்ட்டு பிரச்சனை, இத்தனை பிரச்சனையும் இருந்தது அவங்களுக்கு. முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாங்க, முருகனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சாங்க. அவங்களுக்கு தோன்றப்பவெல்லாம் கந்தசஷ்டி கவசம் சொன்னாங்க. அவங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர வாழ்க்கையாக இருக்குது. சிறப்பாக வாழ்கிறாங்க, நல்ல முறையில் இருக்காங்க. சொல்கிறப்ப உடல் புல்லரிக்குதுங்க. என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாங்க. போகிற போக்கில் கந்தசஷ்டி கவசத்தை முறையாங்கூடி சொல்லலை, வாயில் எப்போ பார்த்தாலும் கந்தசஷ்டி கவசத்தை முறையாக சொல்லாமல் ஒரு காலையில் கொஞ்சம் நேரம் வேலை செய்யல கந்தசஷ்டி கவசத்தை சொல்லுவாங்க.
ஏதோ அவங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த கந்தசஷ்டி கவசம் அவங்களுக்கு தெரிந்த முறையில் சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொந்தமாக மாளிகை மாதிரி வீடு, செல்வ செழிப்போடு ஐஸ்வர்யமாக இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசத்தை சும்மா சாதாரணமாக சொல்கிறப்பவே, போகிற போக்கில் சொல்கிறப்பவே அவங்களுக்கு இத்தனை சிறப்புகள் கிடைச்சிருக்குது அப்படின்னா, முறையாக பெரியவங்க சொல்லி கொடுத்த முறையில் அதை பாராயணம் பண்ணனா எத்தனை சிறப்புகள் கிடைக்கும், அதோட பலன் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது முறையாக கந்தசஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது. அதற்கு முன்பு கந்தசஷ்டி கவசத்தில் சில மேலோட்டமான சிறப்புகளை பார்க்கலாம். முழுமையாக பார்த்தோம்னா ஒரு பத்து எபிசோடு பார்க்க வேண்டியது இருக்கும். நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம்ங்க கந்தசஷ்டி கவசத்தோட சிறப்புகளை. ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். அதாவது இந்த வரிகள், இதிலிருந்து ஆரம்பிக்கிற வரிகள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம வர்ணிக்கிற வர்ணிகள் வர்ணனைகளாக இருக்கும். அதாவது அவருடைய அழகை வர்ணிக்கிறதா இருக்கும். இந்த வாயால் சில பேருக்கு சாபம் பெற்றிருப்போம், சில பேரை தப்பாக பேசியிருப்போம், சில பேர் மனசு சங்கடப்படுற மாதிரி பேசியிருப்போம். அதனால் நமக்கு நிறைய பாவங்களும் கர்மாக்களும் சேர்ந்து வச்சுருப்போம். இந்த பாவங்களும் கர்மாக்களும், இந்த வாயால் ஏற்பட்ட பாவத்தையும் கர்மாவையும் போக்கணும் அப்படின்னா முருகனுடைய திருநாமங்களை சொல்லணும். இந்த வரிகளையெல்லாம் சொல்கிறப்ப, முருகனுடைய அழகை வர்ணிக்கிறப்ப நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குங்க. அதாவது இந்த வாயால் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மைங்க. நம்ம இந்த வாயால் யாருக்கெல்லாம் தீங்கு செய்திருக்கோமோ அந்த தீங்கு அனைத்தும் மறைந்து போகும் இந்த வரிகளை சொல்லி பாராயணம் பண்ணுறப்ப. அதை நம் அழகுவேல் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விழிச்செவி இரண்டும் வேலவர் காக்க. நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் ஒவ்வொரு உறுப்பையும் கா காக்கிறதுக்கு நம்ம முருகப்பெருமானை கூப்பிடுறோம். என்னோட இந்த ஒவ்வொரு உறுப்பும் சிறப்பாக செயல்படணும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு முருகப்பெருமானை கூப்பிடுறோம். வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க, வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க, வாழ்க வாழ்க மலைகுரு வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன், வாழ்க வாழ்க வாரண துவசம், வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன். வாழ்க அப்படின்னாவே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறப்ப உடலில் இருக்கிற அத்தனை உறுப்புகளும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இத்தனை முறை வாழ்க அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு எத்தனை புத்துணர்ச்சியும் எத்தனை ஆரோக்கியமும் கிடைக்கும். ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். அப்போ கந்தசஷ்டி கவசத்தில் எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தை முறையாக பாராயணம் செய்கிறப்ப அஷ்டலட்சுமிகளும் நமக்கு வசமாகுங்க. மகாலட்சுமி கடாட்சகம் பெறலாம்ங்க. முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். நமக்கு மகாலட்சுமியோட அனுகிரகம் வேணும், அஷ்டலட்சுமியும் நமக்கு வசப்படணும் அப்படின்னா கந்தசஷ்டி கவசத்தை முறையாக பாராயணம் செய்தாலே போதுங்க. அதாவது தினம்தோறும் ஒரே ஒரு முறை கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்துட்டு செவ்வாய்க்கிழமை நாட்களில் மூன்று முறை மட்டும் பாராயணம் செஞ்சிங்கன்னா போதும். அஷ்டலட்சுமிகளும் நமக்கு வசமாகும், மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்கும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். முருகப்பெருமான் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாருங்க. கந்தசஷ்டி கவசம் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு பித்தளை தட்டு அல்லது வெள்ளித்தட்டு அல்லது செம்பு தட்டு அல்லது இது எதுவுமே இல்லை அப்படின்னா மண்ணாலான ஒரு சிறிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் நிறைய திருநீரை நிரப்பிக்கோங்க. திருநீரில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதிக்கோங்க. அதன் பின்பு இந்த பாத்திரத்தை எடுத்து உங்கள் பக்கத்தில் வச்சுட்டு அந்த பாத்திரத்து மேலே, திருநீர் உள்ள பாத்திரத்து மேலே வலது கையால் வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்க. நம்ம கந்தசஷ்டி கவசம் சொல்ல சொல்ல அந்த மந்திரங்கள் அனைத்தும் அந்த திருநீரில் இறங்குங்க. அதாவது நம்ம சொல்கிற அந்த மந்திர வார்த்தைகளை கந்தசஷ்டி முழுவதும் பாராயணம் பண்ண வரைக்கும் கையை எடுக்காதீங்க. மடியில் வேணாலும் வச்சுக்கோங்க. மடியில் வச்சுட்டு திருநீர் மேலே வலது கையை வச்சுட்டு கண்களை மூடியோ அல்லது கண்களை திறந்து புத்தகத்தை பார்த்தோ கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. இந்த கந்தசஷ்டியோட மந்திர வரிகள் அனைத்தும் அந்த திருநீரில் இறங்கும். அந்த திருநீரை எடுத்து நம்ம நெற்றியில் வச்சுட்டு வெளியே போகிறப்ப நமக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சகம் கிடைக்கும், நம்ம சென்ற காரியம் அனைத்தும் சிறப்படையுங்க. வீட்டில் உள்ளவங்க அந்த திருநீரை எடுத்து வைக்கிறப்ப அவங்க என்னெல்லாம் நல்லது நினைக்கிறாங்களோ அந்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தினம்தோறும் கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுறப்ப அந்த திருநீரை எடுத்து உங்கள் மடியில் வச்சுட்டு உங்கள் வலது கையால் அந்த திருநீர் மேலே வச்சுட்டு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்கள். தினமும் ஒரு முறையும் செவ்வாய்க்கிழமை மூன்று முறையும் சொல்லி பாருங்க. நீங்கள் நினைச்சும் கூடி பார்க்க முடியாத ஒரு உயர்ந்த நிலையை அடைவீங்க. நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் லட்சியம் இருக்கோ அந்த லட்சியத்தை அனைத்தையும் பெறலாம்ங்க. லட்சியம் அனைத்தும் நிறைவேறும். இந்த கந்தசஷ்டி கவசத்தை தினமும் ஒரு முறை பாராயணம் செஞ்சீங்கன்னா, முருகா நீ எனக்கு இதெல்லாம் கொடுத்தே தான் ஆகணும், இல்லைன்னா நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு முருகனுடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்க. சும்மா கூப்பிட்டாலே வர்ற தெய்வம் நம்ம முறையாக வழிபாடு செய்கிறப்ப, அவருக்கு பிடித்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி கூப்பிடுறப்ப நிச்சயமாக நமக்கு வேண்டியதை கொடுப்பார். நம்மளை உயர்ந்த ஒரு இடத்துல அமர வைப்பாருங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க.